Erode மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு புத்தம் புதிய அழகான ஈஸ்ட் ஃபேசிங் வீட்டை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறேங்க. நம்ம 46 Pudhur ring ரோட்ல இருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர்ல இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு. 46 Pudhur ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இந்த வீட்டை பத்தி கம்ப்ளீட்டா உங்களுக்கு வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த east facing 2BHK வீடு வந்து பார்த்தீங்கன்னா 1580 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால 1400 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியால ரொம்ப அழகாக அந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. எக்ஸ்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ஒரு நல்ல ஒரு சன்சைட் ப்ரொஜெக்ஷன், பார்டர்ஸ், க்ரூஸ் எல்லாம் கொடுத்து நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலர், அந்த லைட் ப்ரௌன் கலர் சாக்லேட் கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து எம்எஸ் கிரில்ல வந்து ஒரு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர்ஸ் எல்லாம் நீட்டாக பாக்ஸ் டைப்லாம் கொடுத்து எலிவேஷன் பார்க்கறக்கே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய car parking gate, wicket gate ரெண்டுமே கொடுத்துருக்கு. ரேம்ப் நல்லா கொடுத்து வீடு நல்லா ஹைட் பண்ணி நீட்டாக கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு உள்ள போய் கார் பார்க்கிங் இதை பற்றி எல்லாம் தெளிவாக பார்த்துலாம் வாங்க. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட கார் பார்க்கிங்ல இருக்கிறோம். கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 by 22 அந்த சைஸ்ல வந்து பெரிய கார் பார்க்கிங். உங்களுக்கு நல்லா நீங்க ஒரு பெரிய காரே நிறுத்திக்கலாம். Sedan type car, hatchback car எல்லாமே நிறுத்திக்கலாம். பைக்கு, சைக்கிள் எல்லாமே நல்லா நிறுத்துற அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங் வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. சன்சைடு எல்லாமே வந்து மடக்கி வளமெத்தி பூசி இருக்கிறனால மழை வெயில்ல ஈஸியாக வந்து கார் பார்க்கிங்குள்ள வராது. உங்களுக்கு ஸ்பாட் லைட் பாயிண்ட் எல்லாமே வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வெளியே போயிட்டு வந்தால் கை காலெல்லாம் வாஷ் பண்ணிட்டு போற மாதிரி வெளியே டேப் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் இருக்கு. அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட் கூட இருக்கு. நீங்க வெளியே ஒரு நல்லது கெட்டதுக்கு போனா யூஸ் பண்ணிட்டு வந்து வீட்டுக்குள்ள போய்க்கலாம். ஃப்ரண்ட் வால் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து டைல் லே பண்ணிக்கிறாங்க. ஃப்ளோர் லெவல்ல இருந்து சீலிங் வரைக்கும் கம்ப்ளீட்டா வந்து ஒட்டியிருக்காங்க. கீழே வந்து ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு சம்பு வந்து போர்வெல்லு சம்பு ரெண்டுமே வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்ல ஜல மூலையில வந்து நீட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ வீடு வந்து கிழக்கு பார்த்து இருக்கிறதுனால ரொம்ப நல்லா பெரிய கார் பார்க்கிங்காகவே கிடைச்சிருக்கு. வீட்டுக்கு உள்ள போய் ரூம் சைஸஸ் எல்லாம் தெளிவாக பார்த்துலாம் வாங்க. இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் போட்டிருக்கு. நல்லா வந்து உங்களுக்கு பிளாக் டாப் கிரானைட் போட்டு நோசிங் அடிச்சு நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து 5 அடிக்கு வந்து டோர் வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. டோரோட ஷட்டர், டோர் ஃப்ரேம் ரெண்டுமே டீக்கில் போட்டிருக்கு. 1.5 அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்துருது. ஆன்டிக் லாக் கொடுத்துருக்கு. நல்லா ட்ரெண்டியான கார்விங் வந்து டோர்ல கொடுத்துருக்கு. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள போய் ரூமோட சைஸ்ல பார்த்தோம். வீட்டோட மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோடனே பார்த்தீங்கன்னா நல்லா 16க்கு 16 நல்லா அருமையான ஒரு லிவிங் ரூம் வந்துருது. 4x2 tiles வந்து உங்களுக்கு ஐவரி பிளஸ் வந்து அந்த கிரைன்ஸ் வந்து டார்க் கிரே கலர் வர மாதிரி அழகா போட்டிருக்காங்க. லிவிங் ரூம்ல ரெண்டு விண்டோ வந்துருது. ரெண்டு விண்டோமே வித் எம்எஸ் கிரில் உட்ல போட்டிருக்காங்க. பின்லிட்டட் கிளாஸ் போட்டு நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு நீட்டான ஒரு லைட் கிரீன் கலர் வந்து வால்க்கு யூஸ் பண்ணிருக்கு. ரெண்டு கோட்டு பட்டி, ஒரு கோட் பிரைமர், ரெண்டு கோட் எமல்சன் போட்டு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. பூஜா ரூம் செல்ஃப் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. நல்லா நீட்டா பூஜா ரூம் செல்ஃப்குள்ள டைல்ஸ் எல்லாம் ஒட்டி உங்களுக்கு லிவிங் ரூம்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து TV unit, fan point, light point எல்லாமே தெளிவா கொடுத்துருக்கு. ஸோ இந்த லிவிங் ரூம் பாக்குறக்கே நல்லா ஸ்பேசியஸா இருக்கு. கெஸ்ட் வந்தாலும் வந்து உட்கார அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸான இருந்தா. இதுல இருந்து நம்ம கிச்சன் பார்த்துடலாம்.
நீங்க லிவிங் ரூம்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல உங்களுக்கு கிச்சன் கம் டைனிங் வந்துருது. நல்ல ஒரு ஃபோயர் ஏரியா கொடுத்து ஃபோயர் ஏரியால இருந்து கிச்சன் கம் டைனிங் வந்து ஆக்சஸ் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா கிச்சன்ல வந்து பெரிய அட்டாடி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. ரெண்டு விண்டோ வந்து கிச்சன்ல, டைனிங் ஏரியால ஒரு விண்டோ, சமைக்கிற இடத்துல வந்து சிங்க்குக்கு மேல ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கு. இங்க நீங்க வந்து டைனிங் டேபிள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒர்க்கிங் டேபிளுக்கு வந்து கொடுத்துருக்கு. எல் டைப்புக்கு வந்து உங்களுக்கு கிரானைட் போட்டு கிரானைட்லேயே சிங்க் எல்லாம் வந்து பெரிய நல்லா நிறைய பாத்திரங்கள்லாம் போட்டு வாஷ் பண்ற மாதிரி பெரிய சிங்க் கொடுத்துருக்கு. கிச்சன் ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா வால் ஃபுல்லா டைல்ஸ் ஒட்டி எங்கேயுமே அழுக்குப்படியாத மாதிரி நீட்டா பண்ணியிருக்காங்க. செல்ஃப் எல்லாமே நீட்டா கொடுத்துருக்கு. எல் ஷேப் லாஃப்ட் கொடுத்துருக்கு கிச்சன்ல. ஸோ மல்டி லெவல்ல நீங்க ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். Grinder point, mixie point, fridge point எல்லாமே வந்து நீட்டா கொடுத்துருக்கு. வாஷிங் ஏரியா கொடுத்துருக்கு. ஸோ ஸ்டோரேஜ் வந்து மல்டி லெவலில் பண்ணிக்கலாம். கீழே நீங்கள் கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கு. ஸோ நல்ல ஒரு கிச்சன் கம் டைனிங் 16க்கு 10 சைஸ்ல பண்ணியிருக்கு. அடுத்தது இந்த வீட்டில் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு. அதை பத்தி தெளிவாக பார்த்துலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பத்தி தெளிவாக பார்க்க போறோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிராண்டடான மெட்டீரியல்ல டோர் வந்து போட்டிருக்கு. வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல்ல போட்டிருக்கு. ஆன்டி லாக் கொடுத்துருக்கு. டோரோட ஃப்ரேம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீக் வுட்ல வந்து போட்டிருக்கு. உங்களுக்கு வால்நட் கலர்ல ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி உள்ள வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 16x10 அளவுல வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்துருது. Shelf, windows, loft, AC point, foot lamp point எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கு. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டும் வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. நல்லா வந்து ஒரு ஸ்பேசியஸான பாத்ரூம் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கு. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ் வந்து போட்டிருக்கு. ஸோ பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணிக்கிற டைல்ஸ் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஸோ நீட்டா இருக்கு இந்த மாஸ்டர் பெட்ரூம். அடுத்து இன்னொரு பெட்ரூம் இருக்கு, அதையும் பார்த்துடலாம். ஸோ இந்த வீட்டில் வந்து ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம ரெண்டாவது மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம். ஸோ சேம் அதே மாதிரி தான் டோர் வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. யூனிக்காக இருக்கு. டைல்ஸ் வந்து kitchen, dining, master bedroom, living எல்லாம் யூனிக்காக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு டைல்ஸோட செலெக்ஷன், பெயிண்டிங் செலெக்ஷன் நல்லா இருக்கு. உள்ள வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா டே டைமே நல்லா வெளிச்சமா இருக்கிற மாதிரி நீட்டா பண்ணியிருக்காங்க. இது 16x8 அப்படிங்கிற சைஸ்ல இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு queen type, king type bed போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். லாஃப்ட், செல்ஃப், விண்டோஸ் எல்லாமே நீட்டா கொடுத்துருக்காங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது. ஸோ இதுக்குள்ள யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ், சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நல்லா பிராண்டட் மெட்டீரியல் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. Fan point, AC point, foot lamp point எல்லாமே இந்த பெட்ரூம்லையும் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே யூனிக்கா போட்டிருக்கு. ஸோ இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சன் கம் டைனிங், லிவிங் எல்லாம் தெளிவாக பார்த்தாச்சு. ஸோ தனி காம்பவுண்டோட ஈஸ்ட் ஃபேசிங்ல இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 75 லேக்ஸ் வந்து பில்டர் ஆஃபர் பண்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அப்ரூவல் எல்லாமே லைவ்ல இருக்கு. நல்லா மெயின் ரோடு ஆக்சஸா இருக்கு. erode டவுனுக்கு ஈஸியா போய்க்கலாம். 46 Pudhur ஊருக்குள்ளேயே இருக்கு. ரிங் ரோடு ரொம்ப பக்கம், ஜேசி ஸ்கூல் ரொம்ப பக்கம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த வீடு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணிட்டு சொந்தம் பண்ணிக்கங்க. நன்றி.